ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போறோம்னா திருப்பம் தரும் அதிசய முருகன் கோயிலை தான் பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் சொல்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகரின் ஆறு படை வீடான மொத வீடு திருப்பரங்குன்றத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போகிறோம். கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து எட்டு கிலோமீட்டர்ல வந்து அமைஞ்சிருக்கு திருப்பரங்குன்றம். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சிட்ட பிறகுதான் திருப்பரங்குன்றத்துக்கு வந்து தரிசனம் தரிசனம் செய்வதாக இந்த ஐதீகம் வந்து கூறுது. கோயிலுக்கு பஸ் வசதின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நேரமும் வந்து உங்களுக்கு பஸ் வசதி இருக்குது. திருப்பரங்குன்றத்துக்கு மதுரைக்கு வந்துட்டிங்கனாலே உங்களுக்கு திருப்பரங்குன்றத்துக்கு பஸ் இருக்குது. டூ வீலர் ஃபோர் வீலர் பார்க்கிங்கும் இருக்குது. இந்த கோயிலோட ஓப்பனிங் க்ளோசிங் டைம்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து அஞ்சு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரையும், அப்புறம் ஈவினிங் வந்து நாலு மணிலேருந்து நைட் வந்து எட்டரை மணி வரையும் இருக்குது. முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டதாக புராணங்கள் தெரிவிக்கிறது. முருகரின் ஆறு படையில வந்து திருப்பரங்குன்றம் மட்டும்தாங்க நிலப்பரப்பிலே அமைஞ்சிருக்கு. இங்க வந்து அஞ்சு தீர்த்தங்குளம் இருக்குங்க. திருப்பரங்குன்றத்தில் சென்று வந்ததான் திருமண தடை நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோயில மட்டும்தான் முருகனன் வேலுக்கு மட்டும் அபிஷேகமும் பூஜையும் செய்யப்படுதுங்க. திருப்பரங்குன்றத்திலிருந்து பங்குனி உத்திரம், தைப்பூசம், ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம், கந்த சஷ்டி நாட்களை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோயிலோட ரொம்பவே முக்கியமான ஒரு குளம் இருக்குங்க. அந்த குளத்தை தான் இப்போ பார்க்க போறோம். அந்த குளத்தின் பேர் வந்து சரவண பொய்கை. இந்த குளத்துல முருகனுக்கு முத முதல்ல எடுத்துட்டு போய் அவசியம் பண்ணுவாங்க தண்ணீர். பக்தர்கள் வந்து இந்த குளத்துல வந்து தண்ணி வந்து தீர்த்தமாக தெளிச்சிட்டு முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. இந்த இந்த குளத்துல வந்து மீன் நிறையா இருக்கும். பக்தர்கள் வந்து பொறி வாங்கிட்டு வந்து போடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களால் முடிஞ்ச அளவு கவர் பண்ணியாச்சு. ஃபோன் வந்து உள்ளுக்கு அலோடு இல்லை. ஆல்ரெடி இந்த கோயில் போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, போகாதவங்க போயிட்டு வாங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.